வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிகத்தில் புதன் பகவான் எரிப்பினால் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. அதை பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. இந்த வலைப்பதிவில் 2024 நவம்பர் 30ஆம் தேதி நடைபெறவுள்ள விருச்சிக ராசியில் புதன் இருப்பில் சாதகர்கள் மற்றும் தேசம் எவ்வாறு பாதிக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக நமது சூரிய குடும்பத்தில் புதன் மிக சிறிய கிரகமாக இருக்கிறார். புதனின் விட்டம் சுமார் 4880 கிலோமீட்டர்கள், அதாவது 3032 மைல்கள் ஆகும். இது ஒரு பாறை கலவை மற்றும் ஒரு பெரிய உலோக மையத்தை கொண்டுள்ளது. புதன் தன் நீள்வட்ட சுற்றுப்பாதையை கொண்டுள்ளது. சூரியனை சுற்றி ஒரு சுழற்சியை முடிக்க சுமாராக 88 பூமி நாட்கள் ஆகும். சுவாரஸ்யமாக இவர் தன் அச்சில் மிக மெதுவாக சுற்றுகிறார். ஒரு சுற்றை முடிக்க சுமார் 59 நாட்கள் ஆகிறது. சோதிடத்திலும் புதன் தொடர்பு, அறிவுத்திறன் மற்றும் மன செயல்முறையுடன் தொடர்புடையது. புதனின் தகவல் தொடர்பு மற்றும் நாம் என்ன நினைக்கிறோம், சிந்திக்கிறோம், அதை எவ்வாறு வெளிப்படுத்துகிறோம் மற்றும் மற்றவருடன் எவ்வாறு நாம் தொடர்பு கொள்கிறோம் என்பதையும் புதன் பகவான் நிர்வகிக்கிறார். விருச்சிக ராசியில் புதன் பகவானின் பயிற்சி நேரம் என்பது நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2024 அன்று இரவு 8:19 நேரத்திற்கு புதன் விருச்சிக ராசியில் எரிப்பு நிலைக்கு செல்கிறார். இதனால் விருச்சிகத்தில் புதன் எரிப்பினால் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம் ஆகிய இந்த ராசிக்காரர்கள் எவ்வாறு பாதிக்கப்படுவார் என்பதை பற்றி பார்ப்போம். மேஷம். அன்புக்குரிய மேஷராசி மக்களே, புதன் உங்கள் 3 மற்றும் 6ஆம் வீடுகளில் ஆதிக்கம் செலுத்தும் கிரகமாக இருக்கிறார். விருச்சிக ராசியில் உள்ள இந்த புதன் எரிப்பு உங்கள் 8ஆம் வீட்டில் நடைபெறுகிறது. இதனால் தோல் நோய்கள் மற்றும் தொற்று நோய்கள், சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் மற்றும் பூச்சிக்கடி போன்ற உடல்நலப் பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். மேஷராசி மாணவர் கடினமாக கல்வி காலத்தை இந்த நேரத்தில் அனுபவிக்கலாம். அவர்களின் எண்ணங்களை தொடர்பு கொள்வதற்கு வெளிப்படுத்துவதற்கும் கடினமாக இருக்கலாம். மேலும் வகுப்பறையின் அழுத்தங்களின் விளைவாக உங்களின் உடல்நிலை சரிவை கூட அனுபவிக்கலாம். சில இடங்களில் ஆறாம் அதிபதி இரண்டாம் வீட்டை எதிர்பார்ப்பதால் எப்படி பேசுகிறீர்கள், எப்படி சாப்பிடுகிறீர்கள் என்பதில் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். தங்களின் இளைய உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதங்கள் மற்றும் மோதல்களில் இருந்து விலகி சற்று தள்ளி நின்று அன்புடன் செயல்படுங்கள் மற்றும் உங்கள் பணத்தை நன்றாக நிர்வகிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதிகமாக செலவழிக்காமல் சேமிப்பில் கவனமுடன் செயல்பட்டால் வாழ்வு இனிதாகும். அடுத்து ரிஷபம். அன்புள்ள ரிஷபராசி மக்களே, உங்களுக்கு புதன் கிரகம் 2 மற்றும் 5ஆம் வீட்டை ஆட்சி செய்கிறார். இந்த முறை விருச்சிக ராசியில் புதன் எரிப்பு உங்களது 7வது வீட்டில் நிகழும் என்பதால் தங்களுடைய மனைவி மற்றும் தொழில்முறை பங்குதாரர் நண்பர்களுடன் தேவையின்றி ஈகோ மோதல்கள், கௌரவ பிரச்சனைகள் இவற்றை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மற்றும் உங்கள் துணையுடன் சிறந்த புரிதலுக்காக உங்கள் ஈகோவை விட்டுவிடுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மற்றும் உங்கள் தாயார் உங்கள் திருமண வாழ்க்கையில் தேவையின்றி தலையிடலாம். இது உங்களுடைய திருமண வாழ்வை மற்றும் காதல் உறவை சேதப்படுத்தும். மாறாக நீங்கள் ஒரு பொருள் சார்ந்த வீட்டு வேலைகளை கவனிப்பதில் அதிக கவனம் செலுத்தி நல்ல பெயர் பெறலாம். மற்றும் உங்கள் பங்குதாரர் மற்றும் அவர்கள் குழந்தைகளின் உணர்ச்சி தேவைகளை நீங்கள் புறக்கணிக்காமல் நலமுடன் கேட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு செயல்படுங்கள். மற்றும் உங்கள் குடும்ப பிரச்சனைகளுக்கு வழிவகுக்காமல் நீங்கள் இருப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகளில் ஏதாவது உருவானாலும் அந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கான திறவுகோல் உங்களது குடும்பத்துடன் தொடர்பு கொள்வதும் தரமான நேரத்தை அவர்களுடன் செலவிடுவதும் நலமாக இருக்கும். கடுமையான அல்லது புண்படுத்தும் மொழிகளை பேசுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. அடுத்து கடகம். கடகராசி மக்களை வாழ்த்துக்கள். உங்களுக்கு 3 மற்றும் 12ஆம் வீடுகளை ஆட்சி செய்யும் கிரகம் புதனாக இருக்கிறார். இவர் விருச்சிக ராசியில் எரியும் சமயத்தில் அது உங்கள் 5ஆம் வீட்டில் நிகழ்கிறது என்பதால் பலவிதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் 12ஆம் அதிபதியாக இருப்பதால் நீங்கள் பணத்தை சேமிப்பதால் உங்கள் குடும்பத்தினர் தங்கள் செலவுகளை கண்காணிக்க தூண்டப்படுவதால் உங்கள் நிதி கட்டுப்பாட்டில் இருக்கும் என்று அர்த்தமாகிறது. இந்த நேரம் முழுவதும் உங்கள் குழந்தையுடன் நீங்கள் உற்சாகமும் ஆதரவாகவும் பேசுவதும் பழகுவதும் உங்களுக்கு நன்மை தரும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அவர்களுடன் நீங்கள் சவாலான சூழ்நிலைகளில் நீங்கள் அவர்களுடன் சேர்ந்து செயல்பட்டு அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. இருப்பினும் எந்த ஒரு சிக்கலையும் சமாளிக்க தங்களின் தகவல் தொடர்பு உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். இதுபோல் கடக ராசி காதலர்கள் தங்கள் காதல் வாழ்க்கையில் அல்லது அவர்கள் வாழ்க்கை துணையிலும் சவால்களை சந்திக்க நேரிடும் சூழலும் இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. அடுத்து கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, புதன் உங்கள் வீடு மற்றும் 10ஆம் வீட்டை ஆளும் கிரகமாக இருக்கிறார். தற்சமயம் விருச்சிக ராசியில் புதன் எரிப்பு தங்களுக்கு 3ஆம் வீட்டில் நிகழ்கிறது. இது உங்கள் வேலை வாழ்க்கையில் குறுக்கிடும் உடல்நல பிரச்சனைகளை கையாளக்கூடும் என்பதை குறிக்கிறது. இந்த நேரத்தில் கூடுதல் மன அழுத்தத்தின் விளைவாக உங்களது நல்வாழ்வு பாதிக்கப்படலாம். ஒரு தீய சுழற்சிக்கு வழிவகுக்கும் சூழலும் இருக்கிறது. இது உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை கடமைகளை நீங்கள் சமநிலைப்படுத்துவதை சவாலாக மாற்றும். நீங்கள் இவ்வாறு உங்களது ஈகோவை சற்று அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி வாழ முற்படுங்கள். அடைய முடியாத இலக்குகளுக்கு தேவையின்றி உங்கள் ஆற்றல்களை அர்ப்பணிக்க வேண்டாம். இது அதற்கு தகுந்த நேரம் அல்ல என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் வரையறைக்கும் அடையாளத்தை நீங்கள் ஆழமாக தேடி அதில் ஸ்திரமாக நில்லுங்கள். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு புதன் கிரகம் 8ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் ஆட்சிக்கிறார். இந்த முறை தங்கள் வீட்டில் புதன் எரிப்பு உங்கள் வீட்டிலே நடக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 8ஆம் அதிபதியின் எரிப்பு சாதகமாக இருக்கும். காரணம், இது உங்கள் ராசியில் புதன் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் நிச்சயமற்ற நிலைகளையும் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் உழைத்த கடின உழைப்பின் பலனை அது சார்ந்த பண பலன்கள் கிடைக்காமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் எந்த வகையான முதலீட்டையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் உடல்நலம் மற்றும் உடற்தகுதிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். உங்கள் ஆற்றலை புதிய உயரத்திற்கு அதிகரிக்க நீங்கள் முயற்சிக்க வேண்டும். மேலும் உங்கள் நரம்பு மண்டலத்தை ஓய்வெடுக்க வேண்டும். ஏனெனில் நரம்பு மண்டலத்துக்கு அதிகமான வேலைகளை கொடுக்காதீர்கள். சற்று அமைதியாக இருந்து தியானத்தில் காலத்தை கடத்துங்கள். யாவும் நலமாகும். இது உங்களுக்கு நீண்ட காலத்திற்கு உதவும் என்று நீங்கள் நம்பலாம். இதற்குரிய பரிகாரம் என்பது மேற்கூறிய ராசிகளுக்கு புதன்கிழமையில் பச்சை நிற ஆடைகளை அணிவது புதன் கிரகத்தை சாந்தப்படுத்தும். புதன்கிழமைகளில் விரதம் இருந்தால் புதனின் தோஷங்கள் யாவும் குறையும். முடிந்தால் மரகத ரத்தினத்தை வலது கை சுண்டு விரலில் அணிந்தால் புதனுக்கு பலம் கிடைக்கும். அந்த மரகத ரத்தினத்தை வெள்ளியில் பதித்து அணியுங்கள்.
தேவைப்படுபவர்களுக்கு உங்களால் முடிந்த சிறிய சிறிய தானங்களை வணங்குங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம்.